என் அன்பு தங்கமே, ஒரு நல்ல பாம்பு ஒன்று உன் வீட்டிற்குள் நுழைந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நல்ல பாம்பு யார் என்று உனக்கு அடையாளம் காட்ட இந்த வராகி வந்திருக்கின்றேன். நல்ல பாம்பு தானே வந்திருக்கிறது, அது நல்லது தானே என்று நினைக்கும் நேரம் நல்ல பாம்பின் விஷத்தை போல கொடியது வேறொன்றும் இல்லை அல்லவா? அந்த பாம்பு என்ன செய்து கொண்டிருக்கிறது, எதனால் அது உன் வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறது என்பதை உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு பாம்புக்கே உணவளித்தாலும் அதை நீ நேசித்தாலும் அதை நீ மதித்தாலும் அதை நீ பிரார்த்தித்தாலும் அதை தெய்வம் என்று சொல்லி நீ கையெடுத்து வணங்கினாலும் அது எப்படியும் உன்னை கடிக்கத்தான் செய்யும். கருணைக்கும் சுய அழிவுக்கும் இடையிலான வித்தியாசத்தை அறிவதற்கு பெயர்தான் ஞானம் அல்லவா? நல்லவனாக இருப்பது தவறு கிடையாது, அதற்காக அப்பாவியாக இருக்கக்கூடாது. ஒருவர் தவறு செய்தால் மன்னிக்கலாம், தவறில்லை. ஆனால் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பாடத்தை மறக்க கூடாது. எதையுமே நேசி, ஆனால் அதை நிரூபிக்க உன்னையே நீ தியாகம் செய்யாதே. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலுமே இப்பொழுது உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை எல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னை சுற்றிலும் நடக்கின்ற விஷயங்களையும் சில மனிதர்களையும் கண்டு கொண்டிருக்கும் இந்த நேரம் நல்ல பாம்பின் விஷத்தை விட கொடிய விஷம் கொண்டவராக ஒருவர் உன் வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறார். அதைதான் வராகி நல்ல பாம்பு என்று சொல்லி இருந்தேன். என் குழந்தையே, எதுவுமே நான் சொன்னால் உனக்கு சட்டென்று புரிந்து விடுவதில்லை, அதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையிலும் நீ இருப்பதில்லை. ஆனால் உன் தாய் வராகி எப்படியாவது இதனை உனக்கு சேர்த்துவிட வேண்டும் என்பதில் முழு கவனத்தோடு இருந்து கொண்டிருப்பதனால் ஏதாவது ஒரு வகையில் அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கிறேன். ஏதாவது ஒரு வகையில் அதை உன் கைகளில் கொடுத்துவிட நான் எண்ணுகிறேன். அப்படித்தான் ஒவ்வொரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறக்க கூடாது. இந்த வராகி உனக்கு எதையும் சரியாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உன்னோடு உடனிருந்து உன்னை காக்கும் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாய் உடன் இருக்கும் நேரங்களில் முழுக்க முழுக்க உன் சந்தோஷத்தை தெளிவுபடுத்தி நான் தருகிறேன் என்பதை நீ மறக்காதே. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அதிலிருந்து நீ விரும்பிய நன்மைகளை பெற வேண்டும். உனக்கு நடக்கும் சந்தோஷங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி உன்னை சுற்றி வருகின்ற பல பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்த நான் நினைக்கிறேன். ஏதேனும் இன்னல்கள் உன்னை தேடி வரும் பொழுது அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும் இந்த வராகி இனி உனக்கு நடக்கும் விஷயங்களை எல்லாமும் நான் உனக்கு சொல்லிவிட எண்ணுகிறேன். எது நடந்தாலும் நீ வருந்தாதே.
இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு எதை சொன்னாலும் அதை எல்லாமும் நினைத்து என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. நான் உடன் இருக்கும் நேரம் நான் இருந்து உன்னை எப்பொழுதும் சரியாகத்தானே வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். வராகி உன்னை தேடி வருகின்ற இந்த தீமைகளை நிச்சயமாக எப்பொழுதும் உனக்கு அடையாளப்படுத்தத்தானே செய்கின்றேன். எதிலுமே என் பிள்ளை இனி வருந்தாதே. எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கைகளை நீ விட்டு விடாதே. வராகிக்கு ஒன்று மட்டும்தான் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க வேண்டிய விஷயம் வந்திருக்கின்றது. என் குழந்தையே, நிச்சயமாக உனக்கு நான் சொல்லும் விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய மனதிற்குள் ஏதாவது ஒரு கலக்கத்தை கொடுக்கலாம், ஒரு துன்பத்தை கொடுக்கலாம், உன்னை வேதனைப்படுத்தவும் செய்யலாம். ஆனால் எல்லாமுமே உனக்கு என்னவென்று நான் அறிந்து வைத்திருக்கிறேன். இது போன்ற ஒருவர் உன்னுடைய வீட்டிற்குள் வந்து நிற்கும் பொழுது அதை எல்லாமும் உடனடியாக தெரிந்து கொண்டு அவர்களுக்கான முற்றுப்புள்ளியினை நீ வைக்க வேண்டும். சுற்றி இருக்கும் இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை எந்த நிலையில் எல்லாம் வைத்து பார்க்கிறது என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக இவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகளையே நம்மால் கடந்து வர முடியாமல் திணறுகின்ற நேரத்தில் மேலும் மேலும் இவர்கள் துன்பத்தை கொடுத்து நிச்சயமாக உன்னால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நீ உணர வேண்டும். உனக்காக நடக்கும் எல்லா விஷயங்களையும் நான் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் உடனிருக்கும் இந்த பொழுதுகளில் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக உணர வேண்டும். எல்லா நேரங்களிலும் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வராகி இருக்கிறேன் என்பதை நான் உனக்கு மேலும் மேலும் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் இனி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் அல்லவா? உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர வேண்டும் அல்லவா? சட்டென்று எதையும் நீ விட்டு விடாதே. எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையும் நீ தொலைத்து விடாதே. நான் இருக்கும் எல்லா நிலையிலும் உனக்கு சந்தோஷம் உன்னை தொடரும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வரக்கூடிய நேரங்கள், இந்த வராகி உன்னோடு நிற்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றியை உனக்கு சொல்வதுதான். இவர்கள் எப்பேற்பட்ட, இவர்களினுடைய மனநிலை எப்படிப்பட்டது, எதை பற்றி யோசிக்கிறார்கள், எந்த துன்பத்தை உனக்கு கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதை எல்லாம் என் பிள்ளைக்கு நான் சொல்ல நினைக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வீட்டிற்குள் இருக்கின்ற ஒருவர், அதாவது உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவருக்கு திருமணம் முடிந்து உன் குடும்பத்திற்கு வந்திருக்கின்ற ஒருவர், இன்னொருவர் இடத்தில் இருந்து இன்னொருவர் குடும்பத்தில் இருந்து உன் குடும்பத்திற்கு வந்திருக்கின்ற ஒருவர் உன் வீட்டில் செய்து கொண்டிருக்கின்ற காரியத்தை பற்றி தான் நான் உனக்கு சொல்ல நினைக்கிறேன்.
என்ன நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். ஆனால் உன் வீட்டிற்குள் ஒரு சிலர் செய்யக்கூடிய காரியங்கள் முழுக்க முழுக்க மிகப்பெரிய துன்பங்களையே உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் பேசுகின்ற விதமும் நிச்சயமாகவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு துன்பத்தை தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்து கொண்டிருக்கிறது. இனி என்ன நடக்குமோ என்று நீ யோசிக்கும் தருணத்தில் இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கக்கூடிய பல விஷயங்கள் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக செதுக்க வேண்டும். இப்படி உன் வீட்டிற்குள் வந்த ஒருவர் குடும்பத்தை பிரிப்பதிலேயே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி கொண்டிருக்கின்றார். உன் வீட்டில் இருக்கின்ற பெரியவர்களுக்கு மிக பெரிய குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர்களினுடைய மனநிலை பாதிக்கும்படி, அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாமும் வேதனைப்படும்படி இவர்கள் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை காலமும் உன்னை தொடர்ந்து வரும் இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வராகி முன்னின்று எதை சொல்கிறேனோ அதை எல்லாமும் நீ சற்று கவனமாக தெரிந்து கொள். உன் வீட்டில் இருக்கின்ற நான் சொல்கின்ற இந்த அடையாளம் ஒருவருக்கு இருக்கிறது என்று நீ சற்று கவனித்துப்பார். என் குழந்தையே, நான் சொல்வது உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கை. ஆண் பிள்ளை மட்டும்தான் எனக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் வீட்டிற்கு வந்த ஒரு பெண்ணினுடைய செயலும், பெண் குழந்தை என்றால் வீட்டில் வந்து தங்கி இருக்கின்ற அவரின் கணவரும் சரி, இவர்களினுடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு எதிராகவே இருக்கிறது. அதாவது உன் வீட்டில் இருக்கின்ற மற்ற பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிறது. எப்பொழுதும் எதையாவதை சொல்லிக்கொண்டும் அவர்களின் மனதை காயப்படுத்தி கொண்டும் அவர்களுக்கு உரிமை இல்லாதது போலவும் இவர்களுக்கு தான் முழுக்க முழுக்க உரிமை இருப்பது போலவும் அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இப்படியாக இவர்கள் நடந்து கொள்கின்ற இந்த விதத்தை பார்த்து மற்ற பிள்ளைகளினுடைய மனது மிகுதியான பாதிப்பினை அடைந்திருக்கிறது என்பதை தான் நான் உனக்கு சொல்கின்றேன். வராகி சொல்வது உனக்கு புரிகிறதா? தான் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்க வேண்டும், தன் குடும்பம் மட்டும்தான் இங்கே இருக்க வேண்டும் என்று அந்த ஆண் நினைப்பதும், வீட்டிற்கு வந்த பெண்ணும் அப்படித்தான், தான் மட்டும்தான் இங்கு இருக்க வேண்டும் என்று நினைப்பதுமாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வராகி சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உன் வீட்டிற்கு, அதாவது உன்னுடைய குடும்பத்திற்கு வந்த ஒரு மருமகளோ மருமகனோ தான் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, எதுவென்றாலும் நம் குடும்பம் என்று நினைத்தால் மட்டும்தான் அங்கு எதுவுமே சரியாக நடக்கும். ஆனால் முழுக்க முழுக்க மனதில் விஷத்தை கொண்டு யாரை எப்பொழுது வேதனைப்படுத்தி இங்கிருந்து வெளியே அனுப்பலாம் என்ற எண்ணம் கொண்டு இவர்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த விஷயத்தை அவர்கள் நடத்த பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை. இந்த விஷயம் எதுவுமே இங்கு நடந்துவிடாதபடி ஒவ்வொன்றையும் நாம் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி உன்னோடு நின்று எதையுமே உனக்கு சொல்லி விடுகின்ற இந்த காலம் என் பிள்ளை, இனிமேல் எதற்காகவும் நீ வருந்தாதே. இந்த வராகி உன்னோடு இருக்கும் இந்த நேரத்தில் நீ முழுக்க முழுக்க எதையும் எண்ணி இனி பதறாதே. உன் தாய் சொல்வது ஒன்றுதான், யார் இது போன்ற ஒரு சிந்தனையோடு உன்னுடைய குடும்பத்திற்குள் நுழைகிறார்களோ முதலில் அவர்களை வெளியே அனுப்புவதில் நீ கண்ணும் கருத்துமாக இருந்துவிடு. இவர்கள் இங்கு தேவையில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். எந்த நேரம் என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதிர்வரக்கூடிய நேரங்களில் முழுக்க முழுக்க நீ ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. என்ன நடந்து விடுகிறது பார்த்து விடலாம். அவர்களுக்கே இந்த அளவிற்கு மனதில் வஞ்சனை எண்ணங்கள் இருக்கும் பொழுது இது உன் குடும்பம் அல்லவா? நீ எப்படி இந்த குடும்பத்தை விட்டுவிட முடியும்? நீ எப்படி இவர்கள் பிரிந்திருக்க அனுமதிக்க முடியும்? எல்லோருமே நிம்மதியாக வாழ்வதாக இருந்தால் மட்டுமே இவர்களுக்கும் இங்கு இடம் உண்டு. வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய மனநிலையையும் கெடுத்து மற்றவர்களை நிலைகுலைய வைக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் மட்டும்தான் இங்கு இருக்க வேண்டும் என்பது இவர்களினுடைய எண்ணமாக இருக்கிறது என்றால் இதை நாம் ஒருபொழுதும் நிச்சயமாக அனுமதிக்கவே முடியாது. இந்த சூழ்நிலையில் இருந்து எப்படியாவது இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். நல்ல பாம்பு போல வீட்டிற்குள் வந்து தங்கி இருக்கின்ற இந்த விஷம் கொண்ட மனிதரை நாம் இங்கிருந்து அனுப்பத்தான் வேண்டும். உனக்கு வேறு வழி இல்லை. இவர்களுக்காக இரக்கப்படவெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. அவர்களுக்கு நாம் வந்து தங்கி இருக்கின்ற இடம் என்ற இரக்கம் இருந்ததா? நமக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களை நாம் காயப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் இருந்ததா? இல்லை அல்லவா? அதனால் இனி இந்த எண்ணத்தை நீயும் உனக்குள் வைத்திருக்க வேண்டாம். இரக்கப்பட்டது எல்லாம் போதும். ஆனால் நீ அடைந்த வேதனைகளும் போதும். நடக்கும் விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னோடு உடன் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எப்பொழுதும் வெற்றி கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதையும் யோசித்து இனிமேலும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உனக்காக நான் எடுத்து சொல்லும் எல்லாமும் இனி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ மறக்காதே. உன் தாய் சொன்னது போல இது போன்ற மனிதர்கள் உன் வீட்டில் இருக்கும் இந்த நேரம் இவர்களை எல்லாம் முதலில் நீ புரிந்து கொள்ள பழகு. இவர்களை எல்லோரையும் சர்வ சாதாரணமாக நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்பினாலே அது போதும். இந்த வராகி உடன் வரும் இந்த காலம் உனக்கு எல்லா நிலைகளிலும் நல்ல ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை அது வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்றும் என்றென்றும் நான் உடன் வருவேன் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எதையுமே வராகி சொன்னால் அதை நீ நம்ப வேண்டும். வராகி எந்த விஷயத்தையும் காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் சொல்வதில்லை என்பதை நீ உணர வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று என் பிள்ளைக்கு நான் தேடி கொடுக்கும் இந்த காலம் இனி உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நிச்சயமாக எடுத்து சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு நல்லதை எப்பொழுதும் சரியாகவே உருவாக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்றுமே நான் இருக்கும் வரை உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். இவர்களை முதலில் உன் வீட்டில் இருந்து வெளியே அனுப்பு. உன் குடும்பத்தில் இருந்து வெளியே அனுப்ப முயற்சிகளை செய்வதற்கு முன்பாக வராகி அவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்கிறேன். நான் சொல்வதை புரிந்து கொண்டு இவர்கள் திருந்துவார்களேயானால் இனிமேல் அவர்களுக்கு நல்ல காலம் உண்டு. இல்லை என்றால் நான் வாய்ப்புகளை கொடுத்தும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் அது அவர்களுக்கே கெட்ட காலம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் என்னவாக இருந்தாலும் அவரவர்கள் அவரவர்களுக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகட்டுமே தவிர ஒருபொழுதும் அடுத்தவர்களை கஷ்டப்படுத்த நினைக்க கூடாது. ஒரு பொழுதும் இன்னொருவருக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்க கூடாது அல்லவா? எந்த இடத்திலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு எந்த நாளும் உடன் வரும் இந்த விஷயங்களை நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை மறக்காதே. வராகி சொல்லும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்தும் என்பதை தெரிந்து கொள். நான் வரக்கூடிய நேரங்கள் அத்தனையிலும் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள்.
என்னாலும் நான் உனக்கு சொல்லும் இந்த விஷயங்களை நீ தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னை மாற்றிக்கொண்டாய் ஆனால் இனி எப்பொழுதும் உனக்கு பல அதிர்ஷ்டங்களும் பல ஆச்சரியங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை இந்த வாழ்க்கை நடத்தும் என்பதை கட்டாயமாக நீ புரிந்து கொண்டு வாழ்ந்து விடுவாய் என்பதை மறக்காதே. நல்லதையே நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு நான் சொல்லும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள். இந்த வராகி எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்து வந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்லும் பொழுது அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இனி நல்லது நடக்கும் என்பதை புரிந்துகொள். அதிர்ஷ்டத்தையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதையும் புரிந்துகொள். வராகி சொல்ல சொல்ல இனி ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். எதிர்பாராத பல விஷயங்கள் இனி உனக்கு நடக்க தொடங்கும் என்பதை புரிந்துகொள். இவர்கள் முதலில் அவர்களினுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வேறறுத்து விட்டாலே போதும். உன்னுடைய வீட்டில் இனி எப்பொழுதும் நல்ல காரியங்கள் தான் நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நாளும் உனக்கு தொடரும் இந்த வாழ்க்கையில் இனி நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாய் சொன்னதை முழுமையாக உணர்ந்து நீ தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. வராகி நான் இருக்கிறேன் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்காக உன்னோடு உன் அன்பினை கொண்டு நான் இருக்கிறேன் என்பதை நீ மறக்காதே. வெற்றி இனி உன்னை தேடி வரும். என் அன்பு குழந்தையே, இனி நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, அதனால் நீ எதை நினைத்தும் வருந்தாதே.
யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று நீ யாரையும் ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படியும் நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறு செய்பவர்களை, துரோகங்களையும் செய்பவர்களை மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுடைய அந்த தவறினை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறினை செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும்.
என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் என்றும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இனி எல்லாம் நடப்பது நன்மையாகவே உனக்கு நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.